சீர்காழி அருகே எழில்மிகு காட்சியளித்த கிராமத்து குளத்தை இரண்டு ஊராட்சி மக்களும் குப்பைகளை கொட்டி குப்பை தொட்டியாக்கி வைத்துள்ள அவலம் அரங்கேறியுள்ளது.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருவெண்காடு மங்கைமடம் இடையே மணிக்கரணை ஆற்றின் கரையோரம் அமைந்திருந்த கிராமத்து குளம் சில ஆண்டுகளுக்கு முன்பு எழில் மிகுந்து காணப்பட்டது. ஊருக்கு வருபவர்களை வரவேற்கும் விதமாக இருந்த அழகிய குளம் தற்போது இரண்டு ஊராட்சிகளின் குப்பை தொட்டியாக மாறியுள்ளது. திருவெண்காடு, மங்கைமடம் ஆகிய இரண்டு ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது பகுதியில் சேகரிக்கப்படும் ஒட்டுமொத்த குப்பைகளையும் இந்த குளத்தில்தான் கொட்டி வருகின்றனர். இதனை சாதகமாக பயன்படுத்திய சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த தனிநபர்களும் யாருக்கும் தெரியாமல் இறைச்சி கழிவுகளையும் மருத்துவ கழிவுகளையும் இந்த குளத்தில் கொட்டி சீரழித்து வருகின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன்பு தாமரை பூக்களோடு கண்கொள்ளா காட்சியாக இருந்த குளத்திலிருந்து தற்போது துர்நாற்றம் அரை கிலோமீட்டர் தூரம் வரை வீசுவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் மூக்கை பொத்திக் கொண்டு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக காற்றுடன் கனமழை பெய்தால் இந்த குப்பைகள் அருகில் உள்ள மணிக்கரணை ஆற்றிலும் அடித்து செல்லப்படுவதால் பெரும் பாதிப்பு ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இது போதாதென்று அடிக்கடி மர்ம நபர்கள் தீ வைத்து எரித்துவிட்டு சென்று விடுவதால் கடும் துர்நாற்றத்துடன் புகை மண்டலமாகவும் இப்பகுதி காட்சியளிக்கிறது. உலக பிரசித்தி பெற்ற திருவெண்காடு புதன் ஸ்தலத்திற்கு பக்தர்கள் இந்த வழியாகத்தான் செல்வார்கள் என்பதால் இந்த துர்நாற்றத்தை சகித்துக் கொண்டு செல்வதாகவும் கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனடியாக தங்களது கிராமத்தை நாசமாக்கும் மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து குப்பைகளை தூர்வாரி அகற்ற வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திற்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.